மாஸ்டர், இது என்ன புரோட்டா?
இது வந்து ரொட்டி துளர்.
ரொட்டி ரொட்டி துழல்.
ரொட்டி துளர்.
இங்கே மலேசியா ஸ்டைலா?
ஆமாங்க.
பாருங்கள் மக்களே, நம்ம மணப்பாறையில் காமராஜ் சொல்லிட்ட ஒரு ஹோட்டலில் வந்து ரொட்டி துழல், அப்படி தானே மாஸ்டர்?
ரொட்டி துளர் பவான் சில்லி.
பவான் சில்லி போடுறாங்க.
ஆமாம்.
பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறோம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷத்தில் வேலை முடியுது. அடுத்தது என்ன போடுறீங்க?
அடுத்து வந்து ரொட்டி ஜெந்தா.
ஆ, ரொட்டி ஜிந்தா.
ஆமாம்.
ஆ,
இது வந்து சரபுரம்.
அதான் கயிறு மாதிரி திரிக்கிறீங்களே அப்படின்னா அது
ஆமாம், இது வந்து சரபுரம்.
சரபுரா.
ஆ
நம்ம ஊருக்கு வந்தாச்சுங்க, சைனீஸ் வந்தாச்சு. அது மலேசியா மாஸ்டர். உண்மையாலுமே மலேசியாவில் வேலை செஞ்சீங்களா மாஸ்டர்?
ஆமாங்க, மலேசியாவில் வந்து ஒரு 15 வருஷம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஆ, அப்படியா?
ஆமாங்க.
சரி, போடுங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
சரபுரான் வந்துங்க வந்து 2 முட்டை வந்துடும்.
ஆ,
2 முட்டையில் வந்துங்க அரை வேக்காடை வந்துடும்.
ரைட்டு, சரி.
அதில் வந்துங்க சென்டரில் வந்து முட்டை வந்து அப்படியே வேகாமல் ஆஃப் ஆயில் மாதிரி கான்செப்டில் இருக்குங்க.
ஆ, சரி, ஓகே.
அதில் வந்து கேரட், பீன்ஸ், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து சென்டரில் ஆட் பண்ணிடுவோம்.
ஆ, ஓகே,
பார்க்கறதுக்கு வந்து நல்லா வந்து நீட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் வந்து மிளகுத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிடுவோம், டேஸ்ட்டாக இருக்குங்க.
சரிங்க மாஸ்டர். ஓகே ஓகே, சரி, போடுங்க பார்ப்போம், டேஸ்ட்டு பார்ப்போம். புதுசாக இருக்குது மாஸ்டர், இதெல்லாம் பார்க்கும்போதே நல்லா இருக்கே.
நாங்கள் வந்து அங்கே ஒர்க் பண்ணோங்க.
ஆ ஆ,
அது அப்படியே அந்த மாடலில் எங்கள் ஓனர் வந்து போட்டு பாருங்கள், கஸ்டமர் எப்படி லைக் பண்ணுறாங்களா, சாப்பிட்றாங்களா, வர்றாங்களா ஒன்று போட சொன்னாங்க.
ஓகே, சரி சரி சரிங்க, சரி
சரி ஒன்று போட்டு பார்க்கலாம். 3 கஸ்டமர் கேட்டாங்க.
சரி சரி.
இந்த ட்ராவல் டூரிஸ்ட் எல்லாம் வர்றாங்க இல்லைங்க மலேசியாவிலேருந்து, அவங்க வந்து இங்கே வந்து அதே மெத்தடில் போடுறீங்க, நல்லாயிருக்கு, நீங்கள் அதே போட்டு கொடுங்கன்னா வந்து கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், ஓகே,
நாங்கள் அது போல் செஞ்சு கொடுக்குறோம்.
சரி சரி, Okay okay,
மலேசியாவில் வேறு எங்கேயும் இந்த மாடல் இல்லைங்கண்ணா. இப்போ புதுசாக நாங்கள் வந்து இந்த டூரிஸ்ட் அங்கேருந்து வர்றவங்களுக்கு நாங்கள் அதே மெத்தடில் இருக்குது, ஆமாவா, அப்போ அதே செஞ்சு கொடுங்க, அதே சாப்பாடு வந்து இங்கே தர்றீங்க போது நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி கேட்குறோம்.
சரிங்க சரிங்க. ஆ, சரி சரி, ஓகே. அண்ணா, இதெல்லாம் மக்கள் பார்த்தாங்கன்னா லைக் பண்ணுவாங்கப்பா.
சரி.
ஆ,
ஆ இருக்குக்கா.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஃபேண்டாஸ்டிக். எனக்கு கலரே செம்மையாக இருக்குங்க.
சரிங்க.
அது என்ன மாஸ்டர்?
இது வந்து கேரட் பீன்ஸு இதில் வந்து ஆட் பண்ணுவோம்.
ஓ ஓ சரி சரி. பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஜி.
இது வந்து இப்போ ரொட்டி துளர் ரெடி ஆயிடுச்சுங்க.
Okay okay.
இது வந்துங்க ரொட்டி சரபுரம்.
சரபுரா வேறு இப்போ பார்க்க பயங்கரமாக இருக்குதுங்க.
ஆமாங்க. ஆமாங்க. அதே மாடல், அதே டேஸ்ட்டு, அதே மெத்தேடில் போடுறதுங்க.
ஓகே ஓகே. இது அப்படியே திருப்பக்கூடாது, அவ்வளோதான்.
ஆமாங்க. இது அப்படியே வெட்டி அப்படியே சாப்பிடும்.
Okay okay.
அப்படியே மிளகுத்தூள்லாம் ஆட் பண்ணி இந்த சளி இருமல் போக்குவரத்துக்கு இது எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க.
சூப்பர் சூப்பர். ம். ஐயய்ய! ஆ.
சாப்பிட்டா வந்து நல்லா இருமல்லாம் வராதுங்க, நல்லா இருக்குங்க.
என்னங்க சொல்கிறீங்க? ஆ.
ரொம்ப நம்ம ஊருக்காரங்க அங்கே விரும்பி சாப்பிட்றது இந்த சாப்பாடு தான்.
சரி சரி.
இப்போ வந்து ரொட்டி துளர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்கண்ணா.
ஓகேங்க.
சரிங்க. ரொட்டி சராம்புரம் ரெடி ஆயிடுச்சுங்க.
ரைட். இப்படி அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிடலாம்.
ஆமாங்க. அந்த கரண்டி கரண்டிங்க.
எல்லாம் வேணுங்களா?
இதுதாங்க மலேசியா ரொட்டி சராபுரம்.
ஓ ஓ ஆ. இந்த சென்டரில் உள்ள ஆஃப் ஆயிலுமே எடுத்து சாப்பிட்ணுமா மாஸ்டர்?
ஆமாங்க, அதை அப்படியே நம்ம பிச்சு சாப்பிட்லாங்க.
அப்படியா?
இது வந்து ரொட்டி துளர் பவான்.
ரொட்டி துழல் பவான்.
ஆமாங்க.
ஓகே ஓகே. குடிக்கிட்டு அதை வாங்கிக்கிட்டு பாரு எப்படி இருக்குது.
இது ரொட்டி துளர் பவாங்க. இன்னும் ஒன்று போடுறேங்கண்ணா.
ஆ ஆ ரைட்டு. செம்ம.
எஸ், ரெட் கலர் இருக்குது. ஆன் பண்ணவா என்ன?
நான் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. டைம் பாருங்க.
ஓடிட்டு தான் இருக்கா? சரி, உன் மூஞ்சியை கவர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆ
டேஸ்ட் பார்க்கலாம் ஜி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ, டேஸ்ட் பாருங்க. ஆ, ஓகே ஓகே.
இதில் வந்து பெப்பரும் சால்ட்டும் போடணுமா?
ஆமாம்,
சால்ட் லைட்டாக, பெப்பரு, சால்ட்ஸ் போடணும்.
பெப்பரு.
தேவையான சால்ட்ஸ் போட்டுக்கலாம்.
ஓகே,
இதோட இது பாருங்க, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
மாப்பிள்ள வாங்க, உங்களுக்காக புது டிஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சிருக்கான்.
வாங்க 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 வாங்க. அருமையாக இருக்குது.
Super.
Super. Okay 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 okay.
நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க ஜி.
என்ன அது முட்டையா?
ஆமாம்,
இருங்க இருங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆ.
நல்லா இருக்கும் மாப்பிள்ள, நீங்கள் சாப்பிடுங்க.
நான் முட்டையை சாப்பிட மாட்டேன்.
சூப்பர் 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 சூப்பர்.
நான் முட்டை சாப்பிட மாட்டேன்.
நீங்கள் இதை சாப்பிடுங்க.
அது என்னது?
ஆமாம், அதுலேயே முட்டை தான் இருக்கா?
ஆஹா, வேணாம்.
சாப்பிடுங்க.
எனக்கா? எனக்கு ஒரு தோசை மட்டும் ஊற்றுங்க. ஆ, மசாலா தோசை இருக்கா?
மசாலா மசாலா ஓகே.
மசாலா இருக்கா?
எடுத்துட்டு.